ஹலோ கைஸ், இன்னைக்கான முதல் ப்ரோமோ வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. நம்ம அன்ஷிதா அவர்கள் வந்து பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே வந்து என்ட்ரி கொடுக்க போகிறாங்க. இந்த என்ட்ரி கொடுத்ததுக்கப்புறம் ஏகப்பட்ட மாற்றங்கள் வந்து நடந்திருக்கு. சொல்லப்போனால் சௌந்தர்யாவுக்கு மிகப்பெரிய அளவில் ப்ரைஸ் வந்து பண்ணதாக இருக்கட்டும், அதே மாதிரி நம்ம முத்துக்குமரன் முத்து முத்துன்னு நம்மளுடைய ஃபேட்மேனை குத்துனதாக இருக்கட்டும். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா முதல் ப்ரோமோவில் வந்து காட்டப்பட்டிருக்கு. அது என்ன அப்படிங்கிறத பற்றி முழு டீட்டெயிலாக வந்து விசாரிக்கலாம். ஸோ இந்த வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணி ஹாலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அப்டேட் பண்ணுற ஒவ்வொரு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். அதை தாண்டி இந்த வீடியோ குறைஞ்சபட்சம் ஒரு 1000 லைக் நான் எதிர்பார்க்குறோம். ஸோ லைக் போடுங்க, வீடியோ பாருங்கள். வாங்க இன்றைய வீடியோக்குள்ள வந்து போகலாம். முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அன்ஷிதா நேற்றுக்கே வருவாங்க அப்படின்னு சொல்லி எல்லாராலும் எதிர்பார்க்கப்பட்டது. பட் இன்றைக்கி தான் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளார வந்து வந்திருக்காங்க. நேற்றுக்கு வந்து தர்ஷிகா மற்றும் விஜய் விஷால் இவங்க ரெண்டு பேருக்கு மட்டுமே வந்து ஃபேஸ் கொடுக்கணும் அப்படின்றதுனால அப்படியே வந்து ஸ்பேஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதனால வந்து பார்த்திங்கன்னா அன்ஷிதா இன்றைக்கி வந்து வந்திருக்காங்க. ஸோ வந்ததும் வந்தாங்க, நல்லா வந்து சூப்பராக கேம் ப்ளே பண்ணுவாங்க, வேறு லெவலில் ட்விஸ்ட் பண்ணுவாங்க. சொல்லப்போனால் விஜய் விஷாலை பொழந்துட்டு போகிறாங்க, தர்ஷிகா கூட சண்டை போடுவாங்க அப்படின்லாம் வந்து யோசிச்சு வச்சுருந்தாக்கா உள்ளே வந்து நான் எந்த வன்மத்தையும் கொட்ட மாட்டேன், எந்த நெகட்டிவும் வந்து பார்த்திங்கன்னா சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நல்ல ஒரு விஷயத்தை வந்து பண்ணியிருக்காங்க. ஆனால் நெகட்டிவே நான் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்தை பண்ணால் இது நெகட்டிவாக மாறும் அப்படின்ற மாதிரி அவருக்கு வந்து தெரியும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த வீட்டில் நான் ஒருத்தருக்கு வந்து பெரிய அக் கொடுக்கணும், பெரிய ப்ரைஸிங் கொடுக்கணும் அப்படின்னா அதை நான் வந்து சௌந்தர்யாவுக்கு தான் வந்து கொடுப்பேன், நீ ஒன்றும் உடையாத சரியா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக ஸ்மார்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா அன்ஷிதா அவர்கள் வந்து சௌந்தர்யா அவர்களை கட்டி பிடிச்சி ஒரு பெரிய லெவலில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாராட்டுக்களையும் வந்து தெரிவித்திருக்காங்க. ஸோ சௌந்தர்யாவுக்கு அஃப்கோர்ஸ் சௌந்தர்யாவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க அப்படின்னா முத்துக்குமரனை வந்து வச்சு பொழக போகிறாங்க அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்துமே இல்லை. அந்த விதத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நீ ஒன்றும் கவலைப்படாதம்மா சௌந்தர்யா, உனக்கு மட்டும் பிஆர் ஒர்க் வந்து வெளியே தான் வந்து போயிட்டுருக்கு, ஆனால் உள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தருக்கு வந்து பிஆர் ஒர்க் போயிட்டுருக்கே, அது வேறு யாரும் கிடையாது முத்துக்குமரன் இல்லை முத்துக்குமரன் அப்படின்னு சொல்லிட்டு அன்ஷிதா அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதை தொடர்ந்து பெரிய சர்ச்சையாக மாறி இருக்கு. சொல்லப்போனால் அந்த ஃபேட்மேன் இருக்கார்ல, இந்த மனுஷன் அமைதியாகவே இருக்க மாட்டாங்களா பாய், சொல்லி கொஞ்சம் நிறுத்துங்களேன்டா அப்படின்ற மாதிரி வந்து இருந்துட்டு இருக்கு. ஏன்னா அந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா ரவீந்தர் வந்து பண்ணிட்டு இருக்காரு. ஓகே முத்துக்குமரன் வெற்றி பெறணும் அப்படின்னு சொன்னது நீங்கள் எல்லாமே ஓகே தான்ப்பா, கொஞ்சம் வாயை மூடிட்டு அமைதியாக இருங்களாம்ப்பா, இவன் தான் பிஆர், இவன் தான் பிஆர், உண்மையாகவே வந்து முத்துக்குமரனுக்கு பிஆர் இருக்கா அப்படின்னு சொல்லி இப்போ ரீசெண்ட் டைமில் சொல்லப்போனால் லாஸ்ட் வீக்கில் இருந்தால் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பேச்சே வந்து வருது. அதுக்கு முன்னாடி வரைக்கும் சௌந்தர்யாவுக்கு தான் பிஆர் இருக்குது, பிஆர் இருக்குது, பிஆர் இருக்குது அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ முத்துக்குமரனுக்கு இருக்கு இருக்கு இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அண்ட் உள்ளே ஒரு ஆள் போய் உட்காந்துக்கிட்டு ஆமாம் நான் வந்து முத்துக்குமரனுடைய பிஆர் தான் அப்படின்னு சொன்னால் மக்கள் வந்து எப்படா அக்செப்ட் பண்ணிப்பாங்க? என்னடா ப்ளே பண்ணுறீங்க, சும்மா விட்டாவே அவன் வெற்றி பெற்றுவான்டா, சும்மா சும்மா நோண்டிக்கிட்டே இருந்து அவன் வெற்றி பெற்றாலும் இவனும் பிஆர் வச்சு தான் வெற்றி பெற்றான் அப்படின்னு சொல்லி அசிங்கப்படுத்துகிற அளவுக்கு வந்து பண்ணிட்டு இருக்காதீங்க அப்படின்ற மாதிரி தான் வந்து இருந்துட்டு இருக்கு. ஸோ இதனால் வந்து ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டாப்புல முத்துக்குமரன், பாருங்க சும்மா வந்து வீட்டுக்குள்ளே உக்காந்துக்கிட்டு முத்து தான் வெற்றி பெறணும், முத்து தான் வெற்றி பெறணும் அப்படின்லாம் சொல்லாதனே, நீ அப்படி வந்து நினைக்கிறனாக்க அந்த வீட்டுக்குள்ளே இருக்கிற வரைக்கும் தயவு செய்து அதை பற்றி பேசவே பேசாத, அமைதியாக இருண்ணே அப்படின்னு வந்து சொல்லிட்டாப்புல. ஸோ இதை கேட்ட உடனே ஃபேட்மேனுக்கு வந்து பயங்கர ஷாக் ஆகிடுது, அமைதியாகவும் ஆயிடுறாரு. சும்மா எத்தனை தடவை விஜய் சேதுபதி சொல்லிட்டாப்புல அந்த மாதிரிலாம் சொல்லக்கூடாதுல்ல, அந்த மாதிரிலாம் செய்யக்கூடாதுல்ல அப்படின்னு சொல்லி மறுபடியும் மறுபடியும் அதே வந்து பண்ணிட்டு இருந்தால் மக்களுக்கு நமக்கே ஒரு மாதிரி தான் வந்து இருந்துட்டு இருக்கு.
வெளியிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா சில பேர் வந்து ரிவீல் பண்ணுறதுனால இன்னும் மோசமான நிலைமைக்கு வந்து போயிடுவாரோ முத்துக்குமரன் அப்படிங்கிற மாதிரி வந்து இருக்குது. ஏன்னா வீட்டுக்குள்ளே என்ன நடக்குது அப்படிங்கிறத நம்மளால் கண்காணிக்கவே முடியல. வெளியே வந்து இன்டர்வியூவில் ஒரு மாதிரி வந்து பேசியிருக்கிறாங்க, முத்துவுக்கு ஆதரவாக வந்து பேசியிருக்காங்க, முத்துக்குமரன் தான் வந்து டைட்டில் வின் பண்ணணும்லாம் நிறைய பேர் வந்து சொல்லிட்டு போயிருக்காங்க. உள்ளே போனோடனே அப்படியே அந்த பல்ட்டி அடித்து வேறு மாதிரி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. என்ன நடக்குதுன்னே தெரியாமல் இருக்குது. இவர் போய் நேர்மையாக இருக்கிறது எல்லாமே ஓகே தான். பட் இருந்தாலும் அந்த இடத்துக்கு அது தேவையில்லாத ஒரு ஆணி. அந்த ஆணியை பிடுங்காமல் இருந்தாவே நல்லா தான் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு வந்து தோணுது. ஸோ இதை பற்றின உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ஸ் வந்து பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தா இதே மாதிரி பிக் பாஸோட அப்டேட்ஸ்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்மளுடைய Sirappu Media 2.0 அப்படிங்கிற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டிருப்பீங்க அப்படிங்கிற நம்பிக்கையோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.